ஸோ இப்போ கடைசி தேர்ட் பார்ட். இப்போ நம்ம நாட்டில் விஞ்ஞான வளர்ச்சிக்கு ரெண்டு இன்ஸ்டியூட்டு vivekanandar கொடுத்தாரு. அந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டில் அணுசக்தி துறையில் எப்படி வளர்ந்தது, இஸ்ரோ எப்படி வளர்ந்தது, ஐஐடி எப்படி வந்தது, இரும்புக்கு தொழிற்சாலை எப்படி வந்தது, உலகத்துக்கே கம்ப்யூட்டர் ப்ராசஸ் நம்ம தான் கொடுத்துருக்கோம், எல்லாம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சென் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பேஸே நம்ம தான், நம்ம நாடு தான். இப்போது மூணாவது லெவலில் vivekanandar என்ன பண்ணார்? நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் என்ன பண்ணார்? விஞ்ஞானிகள் தப்பு தப்பாக வழி நடத்தி போயிட்டு இருந்தாங்க. அவங்கள சரியாக வழி நடத்துறதுக்கு இவர் அமெரிக்கா போனார். சிக்காகோவில் பேசுகிறதுக்கு மட்டும் போல, விஞ்ஞானத்தில் மேற்கத்திய மக்களுக்கு வழிகாட்டுவதற்கும் வாழ்க்கை முறையில் வழிகாட்டுவதற்கும் தான் போனார். இவர் நிக்கோலா டெஸ்லா. இவர் பற்றி நான் சொல்ல வேண்டாம், நம்ம கதாநாயகனாக அவர் தான். இவர் நிக்கோலா டெஸ்லா அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானி. இன்றைக்கி மோட்டர் ஆல்டர்னேட் கரண்ட் மோட்டர் கொடுக்கு, ஏசி மோ கரண்ட் தானே வருது. இந்த ஏசி கரண்ட் முத முதல் கண்டுபிடிச்சது இவர் தான். ஜென்ரேட் பண்ணி ஏசி மோட்டர் கண்டுபிடிச்சது இவர் தான். ஹை ஃப்ரீக்வன்சி கரண்ட் ஜென்ரேஷன் கண்டுபிடிச்சது இவர் தான். லைட் ஆர்க்கிலும் அதுவும் கண்டுபிடிச்சது இவர் தான். டெலிகம்யூனிகேஷனில் மிகப்பெரிய ஆள், அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில். அவரை எப்படி சுவாமி vivekanandar வழிகாட்டினார்? அவருக்கு எப்படி அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானிக்கு வழிகாட்டினது சுவாமி vivekanandar. இதுக்கு ஆதாரம் இருக்கா, எப்படி நடந்தது சொல்கிறேன். சுவாமிஜி வந்து இடி ஸ்டடி அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு நியூயார்க்கிலேருந்து பதிமூணு பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். இந்த லெட்டர் நீங்கள் வந்து complete works of Swami Vivekananda அஞ்சாவது வால்யூமில் நூறு டு நூற்றி நாலில் இருக்குது. யார் வேணால் போய் இப்போ ரெஃபர் பண்ணிக்கலாம். அதில் அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை அவர் விவரிச்சிருக்கார் சுவாமி விவேகானந்தா. இதுதான் அந்த லெட்ரு. அந்த புக்கில் இருந்து தான் அப்படியே போட்டோ எடுத்து போட்டிருக்கேன். இவங்க வந்து சாரா பென்ஹர்ட்ஸ், பிரான்ஸ் நாட்டினுடைய மிக அழகியான ஒரு ட்ராமா ஆக்ட்ரஸ். அவங்க வந்து பிரான்ஸ் நாட்டில் ஐரோப்பாவில் ட்ராமா நடிச்சுட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு ஜனவரியில் அமெரிக்கா வர்றாரு. நியூயார்க்கில் அப்பே தியேட்டரில் ட்ராமா போடுறாங்க. யாரை பற்றி ட்ராமா? புத்தரை பற்றி. அப்பே தியேட்டர் நியூயார்க்கில். அதில் ஒரு ஆள் கௌதம புத்தராக வேஷம் போடுறான். அம்பா பாலின்னு ஒரு அம்மா, அழகான அம்மா. அவங்க என்ன பண்ணுவாங்க, ப புத்தர்கிட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தொந்தரவு பண்ணி எங்கே போனாலும் அங்கே போய் உட்காந்துருவாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்க. புத்தருக்கு ஒரு நாள் தாங்கலை. ஆமாம் இருமா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இளமை, செல்வம், ம் இது பணம் எதுவுமே நிலைக்காது.
இளமையும் நிலைக்காது, செல்வமும் நிலைக்காது, எதுவும் நிலைக்காது. ஆனால் இதெல்லாம் உனக்கு நிலையானதாக தெரியறதுக்கு காரணம் மாயா. ஒன்று அது அது யாருங்க அந்த அம்மா மாயா? எனக்கு போட்டியான அந்த அம்மா கேட்கல. அந்த மாயா மாயான்னு சொல்லி அந்த புத்தர் வேஷம் போட்டாலும் எதை எடு கேட்டால் மாயா மாயான்ற, இளமையும் நிற்காது, அழகும் நிற்காது, செல்வம் நிற்காதுன்னா அதுக்கு காரணம் மாயை. அதுதான் நம்மளுக்கு நிலையாக இருக்கிற மாதிரி காமிக்குது, ஆனால் உண்மையிலே நிலையில்லை. ஆகவே நீ கல்யாணம் பண்ணுற ஆசை விடு அப்படி சொல்லி புத்தர் வந்து சொல்லி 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 அந்த அம்மா மனசை மாற்றி கல்யாணம் பண்ணல. இப்போ இந்த மாயா மாயான்னு இருந்தாலும் சொல்லிகிட்டே இருக்க போது இந்த அம்மாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்னடா எதை கேட்டாலும் மாயைங்கிறான், இந்த மாயைன்னா என்ன? எல்லாம் அங்கெல்லாம் கேட்டால் அதுங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டாங்க. சரி, ஏதாவது பாரத நாட்டிலிருந்து வந்த ஒரு இந்து சன்னியாசிட்ட கேட்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்பே தியேட்டர் நியூயார்க்கில் அப்போ vivekanandar அங்கே தான் இருக்கார். புத்தரை பற்றி ஒரு நாடகமாக நம்ம கட்டாயம் போய் பார்க்காம எப்படி அப்படி சொல்லி போகிறார். அப்போ சுவாமி vivekanandar அங்கேருந்து வரும்போதே பார்த்தாரா, இந்த ஆள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் முடிஞ்சுன்னு ஓடி போய் அவர்கிட்ட பற்றி எனக்கு ஒரு இன்டர்வியூ வேணும் உங்கள்கிட்ட, அந்த மாயையை பற்றி சொல்ல முடியுமா? சொல்கிறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு vivekanandar ஒத்துட்டார். அந்த இன்டர்வியூ எங்கே நடக்குதுன்னா four twenty five Fifth Avenue, Manhattan, New York. இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. ஃபிப் அஞ்சு பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எந்த வீட்டில் நடக்குதுன்னா Sewell family, Corbin, Austin Corbin, Anna Corbin, இவங்கெல்லாம் விவேகானந்தருடைய அமெரிக்க சிஷ்யர்கள். அவங்க வீட்டில் நடத்துகிறாங்க. யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா vivekanandar, Sarah Banerjee, Nikola Tesla, opera singer madam Murrell, அப்படி நிறைய விஐபி தான் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து இவர் மாயை பற்றி vivekanandar சொல்கிறார். இது பாருங்கள், நியூயார்க் ஹெரால்டில் வந்திருக்கு, நியூயார்க் வேர்ல்டில் வந்திருக்கு, டெட்ராய்டு ப்ரீ ப்ரெஸ்ஸில் வந்திருக்கு, எவிடன்ஸ். அப்புறம் நிக்கோலா டெஸ்லா பற்றி ஒரு புக் எழுதியிருக்காங்க, the influence of Vedic philosophy on Nikola Tesla, understanding of free energy, அந்த புக்கில் இருக்குது. டோபி கிராட்ஸ் எழுதியிருக்கார், president wireless engineering U S A, nineteen ninety செவனில் பப்ளிஷ் ஆனது. ஸோ there are evidence அந்த இதில். அதை பற்றி மாயை பற்றி சொல்லும்போது vivekanandar சொன்னாங்க, கடலில் அலை இருக்குது, அதுக்குள்ளே தண்ணி இருக்குது. இந்த கடல் அலை தண்ணி, அந்த கடல் அலை ம தோன்றி மறைஞ்சிட்டே இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற வாட்டர் நிலையானது. ஆனால் அந்த வாட்டர் வந்து நம்மளுக்கு அலையாக தோணுது. இப்படியெல்லாம் மாயை பற்றி அதை பற்றி நீங்கள் வந்து நிறைய படிக்கலாம். அதை பற்றி அது சப்ஜெக்ட் இல்லை அதில். அதனால் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வரும்போது இந்த உலகத்தில் எல்லாமே ஒன்று தாங்க, அது இந்த மாயையினால தான் வெவ்வேறையாக தெரியுது அப்படின்றாரு. உதாரணத்துக்கு நிக்கோலா டெஸ்லா விஞ்ஞானி இல்லையா, அதனால் ஒரு ஃப்ளோ டயக்ராம் அந்த லெட்டரில் இருக்குது. அந்த ஃப்ளோ டயக்ராம் நீங்கள் வந்து விஞ்ஞானிகள்லாம் அப்சல்யூட்னு சொல்கிறீங்க, நாம் ஹிந்து ஃபிலாசபியில் நாங்கள் பிரம்மன்னு சொல்கிறோம். அந்த அப்சல்யூட்லேருந்து பிரைமல் கிரியேட்டிவ் எனர்ஜி, அதாவது இந்த உலகத்தை படைக்கப்பட்டக்கூடிய ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி சக்தி அதுன்னு சொல்கிறீங்க. நாங்கள் அதை மகத் அல்லது ஈஸ்வரான்னு சொல்கிறோம்.
அதிலிருந்து எங்களை பொறுத்தளவு மகத்திலிருந்து பிராண ஆகாசம் வருது. நீங்கள் அதை எனர்ஜி மேட்டர்னு சொல்கிறீங்க. பிராணம் தான் எனர்ஜி, ஆகாசா வந்து மேட்டர். ஆனால் எங்கள் ஹிந்து ஃபிலாசபி பிரகாரம் பிராண ஆகாசம் ரெண்டும் ஒன்று தான். அது மாதிரி எனர்ஜி மேட்டரும் ஒன்று தான். E is equal to M அப்படிங்கிறாரு நிக்கோலா டெஸ்லா சாக். ஏன்னா அந்த காலத்தில் எனர்ஜி அல்லது ஃபோர்ஸுங்கிறது டிஃப்ரெண்ட், மேட்டருங்கிறது டிஃப்ரெண்ட், ரெண்டும் வெவ்வேறு துருவங்கள். அப்படி தான் விஞ்ஞானிகள், மேற்கத்திய விஞ்ஞானிகள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனர்ஜி மேட்ரு ஒன்று தான், யா இ is equal to எம்னு சொன்னது vivekanandar தான் நிக்கோலா டெஸ்லாக்கு. நிக்கோலா டெஸ்லா ஷாக் ஆகி மறுபடியும் நீங்கள் நிறைய விஷயம் சொல்லணும்னு எனக்கு புரியலன்றாரு. அதாவது இந்த பிரபஞ்சம் இருக்குது, பூமி இருக்குது, இது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய ஸ்தூல வடிவில் மிகப்பெரிய வடிவில் இருக்குது. இங்கே வந்து எனர்ஜியும் ஃபோர்ஸு அதுவும் மேட்டரும் தனித்தனியாக தெரியும். ஆனால் அதுக்கு அடுத்த நுண்ணிய நிலையில் சூக்ஷம லெவலில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட எனர்ஜியும் ஃபோ மேட்டர் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி தெரியும். அதை விட இன்னும் நுண்ணிய நிலை எலக்ட்ரிக்கல். அதாவது நிக்கோலா டெஸ்லாக்கு அவர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னால அது சயின்டிஸ்ட்னால அது புரியிற மாதிரி எலக்ட்ரிக்கல் ஸ்பேர் அப்படிங்கிற இடத்துல பிராணா ஆகாசா, அதாவது எனர்ஜி மேட்டர் ரெண்டும் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிரும், ரெண்டும் ஒன்று தான் அப்படி சொல்லிட்டு அது கடைசியில் அந்த பிரம்மன், அதாவது நீங்கள் அப்சல்யூட் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பிராணா ஆகாசம் ரெண்டும் ஒன்றாகி அதுக்குள்ளே லயமாயிரும் அப்படி சொல்கிறாரு. அப்பவும் அவருக்கு புரியல. சரி இன்னும் விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கபில ரிஷி, நம்ம கபில ரிஷி இருக்கார் இல்லையா, அவருடைய சாங்கிய ஃபிலாசபியில் அறுபத்தி ஒன்றாவது சூத்திரம் ஃபர்ஸ்ட் அத்தியாயா சொல்கிறார். சத்வ ரஜஸ் தமசாம் சாமியாவஸ்த பிரகிருதிக்கு அப்படின்றார். சத்தவ அப்படின்னா சத்திலிருந்து வந்தது, நிலை, நிலையாக இருக்கிறது, நிலை சக்தி. ரஜஸ்னா ரஞ்சிலிருந்து வந்தது, ரஞ்சுனா மூமெண்ட், கைனெட்டிக் இயக்கம், அது இயங்கு சக்தி. அடுத்து வந்து தமஸ், அது இன்க்ளினேஷன், அப்படி இருக்கக்கூடிய கண்டென்சேஷன் ஆகக்கூடிய டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு எனர்ஜி, அது பொட்டன்ஷியல் எனர்ஜி, உரை சக்தி. இப்போ ஒரு டேமில் தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தண்ணி அது பாட்டுக்கு இருக்குது, ஆனால் டேம் உடச்சிங்கன்னா எவ்வளோ ஃபோர்ஸ் வருது, அங்கே தண்ணி அப்படிங்கிற சக்தி அங்கே உறைந்து கிடக்கிறது. பொட்டன்ஷியல் எனர்ஜி எப்போ வேணால் அது எனர்ஜியாக மாறும், பொட்டன்ஷியல். அது மூணு, சத்வ ரஜஸ் தமஸ் சாமியா அப்படின்னா சமம், அவஸ்தா அப்படித்தான் இருக்கிறது. பிரகிருதி, பிரகிருதியின் டோட்டல் எனர்ஜி, ஆகவே அது மாற்றாது. மூணு ஒன்றுக்குள்ளே ஒன்று வேணால் மாறிக்கும், ஆனால் மொத்த எனர்ஜி சமம் தான். ஒன்றும் ஒன்றும் ஒன்று தான். நிலை சக்தி, இயங்கு சக்தி, உரை சக்தி மூணும் ஒன்றே தான். உரை சக்திங்கிறது தான் condensation. Condensation of energy is matter அப்படி சொல்கிறார் அவர்கிட்ட. ஆகவே மேட்டருங்கிறது இந்த சக்தி அப்படியே ஒரு உருவகமாக வர்றது, பொருண்மையாக வர்றது, ஒரு பொருளாக வர்றது.
அணுசக்தி எப்படி உண்டாகுது? மேட்ரை வந்து உடைக்கிறோம், அதுலேருந்து சக்தி வருது, அபரிதமான சக்தி வருது. ஆகவே அந்த விஷயத்தை அப்போவே அவர் சொல்கிறாரு. அப்போ நிக்கோலா டெஸ்லா என்ன சொல்கிறாரு, நான் வந்து இதுக்கு ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா கொடுக்குறேன், ஈக்குவேஷன் கொடுக்குறேன் அப்படின்றார். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நிக்கோலா டெஸ்லா கொடுக்கல. இங்கே அவர் ஈ ஈக்குவல் டு எம்னு சொல்கிறாரு. இது மற்ற விஞ்ஞானிகளுக்கும் சொல்லியிருக்கார் சுவாமி விவேகானந்தா. அங்கே அமெரிக்காவில் மிகப்பெரிய மெடிக்கல் புல்லட்டின் ஒன்று வரும், New York Medical Times medical journal, ரொம்ப ஃபேமஸ். அதில் இவர் ஆர்டிக்கல் எழுதியிருக்கார் ஈத்தர்னு. அந்த ஈத்தரில் என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த கடை அதில் ஈத்தர் தியரி தப்புன்னு சொல்ல வந்தவர், மிகப்பெரிய ஒரு வண்டி சக்கரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆரக்கால் போகுது இல்லையா, வண்டி சக்கரத்தின் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரக்காலுக்கு ஒரு ஆரக்காலும் வித்தியாசமாக இருக்கும், வெவ்வேறையாக தெரியும், ரொம்ப டிஸ்டன்ஸ் கூட இருக்கும். அப்படியே நீங்கள் வண்டி சக்கரத்தினுடைய மையத்துக்கு போகும்போது என்ன ஆகும், ஆரக்கால் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிரும் இல்லையா? அதை மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வெவ்வேறையாக தெரியுது. ஆனால் உங்கள் அறிவு ஆத்ம ஞானம் அதிகமாக ஆக எல்லாம் ஒன்று தான் தெரிஞ்சிடும். E is equal to M, the oneness of the universe சொல்கிறார் அந்த இதில். அப்புறம் ஈத்தர் தியரி அவர் தப்புன்னு சொன்னார், இவங்கெல்லாம் ஒத்துக்கல. கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் vivekanandar சொன்னது தான் ஒத்துட்டாங்க, ஆமாம் ஈத்தர் தியரி தப்புன்னு. அது நம்ம சப்ஜெக்ட்டுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் அந்த ஈத்தர் தியரி கூட சரியில்லை, நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு மேற்கத்திய விஞ்ஞானிகளுக்கு சொன்னது vivekanandar. இப்போ இந்த E is equal to M அப்படிங்கிறது vivekanandar சொல்லித்தான் நிக்கோலா டெஸ்லாவுக்கு தெரியுது. ஆனால் நாம் என்ன படிக்கிறோம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் முத முதல் E is equal to M C square, the famous formula. அதிலிருந்து அணுசக்தியே வந்தது, அணு பிளக்க முடியும்னு வந்தது. அது அவர் கண்டுபிடிச்சதா சொல்கிறோம். ஆனால் ஏ டபிள்யூ ஹில் அப்படின்னு சொல்லக்கூடிய American journalist the Swami and the சேவன்ட்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார். அதாவது ஜான் தாப்சன், நிறைய ஃபிசிசிஸ்ட், ஆஸ்ட்ரானமர் அவங்கெல்லாம் சொன்னது, நிறைய விஞ்ஞானிகள் சொன்ன கருத்தின் அடிப்படையில் ஒரு article the Swami and the savant அப்படின்னு சுவாமி விவேகானந்தரை பற்றி எழுதுறார். அவர் என்ன சொல்கிறாரு, E is equal to M வந்து theory of special theory of relativity draft இருக்குது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கொடுத்தது. அதில் E is equal to M இல்லை. ஒரு ஓரத்தில் கைப்பட அவங்க மிஸ்ஸஸ் மிலவ மேரிக்கு தான் E is equal to எம்னு எழுதுறாரு. பின்னாடி பண்ணும்போது தான் அவர் E is equal to M C square கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் மிலேவ மேரிக்கு தான் எழுதுறாங்க. அந்த டிராஃப்ட் இன்னும் இருக்குது. மிலேவ மேரிக்கு எப்படி E is equal to M தெரியும்? நிக்கோலா டெஸ்லா செர்பியன், மிலேவ மேரிக்கு செர்பியன். புடாபெஸ்ட் ஹங்கரியில் ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சிருக்காங்க, ஒன்றா ஒரு விஞ்ஞான நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்காங்க. இவர் அமெரிக்காவுக்கு போனதுக்கு முன்னாடி கூட விஞ்ஞானத்தை பற்றிய லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருந்திருக்கு. ஸோ விவேகானந்திலிருந்து நிக்கோலா டெஸ்லா, நிக்கோலா டெஸ்லாலேருந்து மிலேவ மேரிக், மிலேவ மேரிக்கிலிருந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு E is equal to M அந்த ஃபார்முலா போயிருக்கு அப்படி அவர் சொல்கிறார். இவர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவங்க மனைவி மிலேவ மேரிக், இவர் ஏடபிள்யூ ஹில் அந்த ஆர்டிக்கல் காரர்.
வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எஸ், நம்ம நாட்டு சயின்டிஸ்ட் டிஜிகே மூர்த்தி, அவரும் நம்ம தமிழ்நாட்டுக்காரர், கோயம்புத்தூர்காரர் மயில்சாமி அண்ணாதுரை, அவங்க ரெண்டு பேரும் பேசினது பேச்சு. டிஜிகே மூர்த்தி Swami Vivekananda an intuitive scientist, நீங்கள்லாம் அவசியம் படிக்க வேண்டிய புக்கு. அந்த புக்கில் நாற்பது நாற்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் ஐன்ஸ்டீன் அவரே ஒத்துருக்காரு, சுவாமி விவேகானந்தா தான் is equal to எம்னு சொன்னது. There is one Kananda who predicted that energy and matter are interchangeable, E is equal to M. யூஸ்வலாக வெஸ்டர்ன் நியூஸ் பேப்பர்ஸ் அவங்கெல்லாம் வந்து சுவாமி விவேகானந்தா கனந்தான்னு சொல்லுவாங்க. நீங்கள் இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேப்பரில் விவேகானந்தர் கனந்தான்னு சொல்லுவாங்க. ஆகவே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஹிம்செல்ஃப் டோல்டு கனந்தாவுக்கு எனர்ஜி மேட்ரு மாற்றுக்க முடியும், is equal to எம்னு தெரியும் அப்படி சொல்லியிருக்கார். ராமகிருஷ்ண மடத்தினுடைய பப்ளிகேஷன். ரெண்டாவது மயில்சாமி அண்ணாதுரை இந்த டெக்கான் கிரானிக்கல் பாருங்கள், theory Vivekananda missed by three years, Mylswamy Annadurai. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நைன்த் பிப்ரவரி டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் it was Swami Vivekananda who got first came out with the came up with the theory E is equal to M C square and not Einstein. In fact, Albert Einstein himself has acknowledged that a Swamiji has found something about quantum energy. Quantum energy பற்றி ஒரு சன்னியாசி தெளிவாக ஏதோ சொல்லியிருக்காரு. எனக்கு தெரியல அவர் என்ன சொன்னார்னு, ஆனால் அவர் சொல்லியிருக்காரு. சுவாமி விவேகானந்தரை பற்றி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. நான் டெக்கான் கிரானிக்கலுக்கும் ராமகிருஷ்ண மடத்துக்கும் டிஜிகே மூர்த்திக்கு thank பண்ணிக்கிறேன். இதெல்லாம் மற்ற எவிடன்ஸ், ஆண்டர்சன், இதெல்லாம் நிறைய எவிடன்ஸ் இருக்குது, நான் சொல்ல விரும்பலை. சுவாமி நிக்கலானந்த அவரோட புக்கிலையும் இருக்குது. இவர் நிக்கோலா டெஸ்லா மட்டும் இல்லை, லார்டு கெல்வின், ப்ரொஃபஸர் ஹெம்கோட்ஸ், இப்படி நிறைய விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானத்தினுடைய அடிப்படை விஷயங்கள், ஈத்தர் தியரி ஆகட்டும், ஒன்னஸ் ஆஃப் the university ஆகட்டும், E is equal to M C square ஆகட்டும், சுவாமி விவேகானந்தர் கிளாஸ் எடுத்திருக்கார், வழிகாட்டியிருக்கார். இந்த உலகம் பிரபஞ்சம் முழுசும் ஒன்று தான்யா, வித்தியாச வித்தியாசம் பார்த்து சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, சாந்தமாக இருங்கன்னு சொன்னார். இதுக்கு ஏகப்பட்ட ஆதாரம் இருக்கிறது. So E is equal to M மட்டும் இல்லை, ஈத்தர் தியரி மட்டும் இல்லை, உலகமே பிரபஞ்சமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சுவாமி விவேகானந்தர் தகுந்த ஆதாரத்தோடு மேற்கத்திய விஞ்ஞானிகளுக்கு எடுத்து கூறி அவரை நல்வழிப்படுத்தியிருக்கார். விஞ்ஞான வளர்ச்சிக்கு, மேற்கத்திய விஞ்ஞானத்தினுடைய சரியான வளர்ச்சிக்கு அங்கேயும் திட்டமிட்டிருக்கார். இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சிக்கு nuclear science, quantum physics, particle physics, advance science எல்லாம் வளர்ந்ததுக்கு இந்த அடிப்படை சரியான புரிதல் மேற்கத்திய விஞ்ஞானிகளுக்கு இருந்தது தான். அந்த சரியான புரிதலை தந்தது சுவாமி விவேகானந்தர். நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்தினுடைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு அவர் பங்கு ஆற்றியிருக்கார். இதெல்லாம் ரெஃபரன்ஸு.
நிக்கோலா டெஸ்லாவோட பயோகிராஃபி. இது சுவாமி விவேகானந்தர் தந்த விஞ்ஞ விஞ்ஞானம். நான் எழுதின புக்கு விஜயா பதிப்பகத்தில் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் இருக்கிறது. அடுத்து வந்து இது இங்கிலீஷில் வந்திருக்கிற புக்கு. ஆகவே இப்போ கன்க்ளூஷனுக்கு வரோம். இப்போது நம்ம நாட்டில் முதல் இன்ஸ்டியூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பதில் வந்தது. வெள்ளைக்காரங்க தடுத்து நிறுத்தி, கர்சன் தடுத்து நிறுத்தி கூட ஜேஎன் டாட்டா மைசூர் சமஸ்தான ராஜாக்கள் மூலமாக முதல் இன்ஸ்டியூட் கொண்டு வந்தது சுவாமி விவேகானந்தர். ரெண்டாவது இன்ஸ்டியூட் அதேமாரி கொண்டு வந்தது அமெரிக்காவுடைய தன்னுடைய சிசி சாரா சேப்பன் புல் மூலமாக ஃபண்டிங் பண்ணி போஸ் இன்ஸ்டியூட் வந்தது. ரெண்டும் நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள். இதுலேயும் பிரிட்டிஷ்காரங்க தடுத்து நிறுத்தினாங்க. அதையெல்லாம் மீறி நம்ம நாட்டை எவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி கொண்டு வந்தது சுவாமி விவேகானந்தா. அதேமாரி உலகத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கும் சரியான வழிகாட்டுதல் தந்தார். இன்றைக்கி விஞ்ஞானிகள் சரியாக விஞ்ஞானத்தை புரிஞ்சிருக்காங்கன்னா அது சுவாமி விவேகானந்தனுடைய அந்த வழிகாட்டுதல்னால தான். இத்தனையும் அவர் பண்ணது நம்ம நாடு விஞ்ஞான வளர்ச்சியில் வரணும், தலை நிமிர்ந்து நிற்கணும், யூனிவர்ஸ் இந்த பிரபஞ்சம் முழுசும் universal brotherhood, love and affection இருக்கணும். அதாவது நம்முடைய தத்துவம் தான் வசுதைவ குடும்பகம். அந்த கான்செப்டில் தான் வந்தார். கடைசி என்னுடைய வேண்டுகோள் இதோட முடிக்கிறேன். இப்போது இத்தனை விஷயம் சொன்னேன் சுவாமி விவேகானந்தர் பற்றி. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவருடைய நூற்றி ஐம்பதாவது வருஷத்தை பற்றி சிறப்பாக கொண்டாடும்போது நான் கொஞ்சம் வித்தியாசமாக யோசனை பண்ணேன். எல்லாரும் அவர் ஆன்மீகம் அது எதுவும் பேசினார், சிக்கோக்கா ஸ்பீச்சு. பட் அவர் விஞ்ஞானத்தில் என்ன பண்ணியிருக்காரு, சுதந்திர போராட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் விஞ்ஞானம் பிடிச்சிருந்ததுனால எடுத்துட்டேன். யாராவது கட்டாயம் ஒரு சுதந்திர போராட்டத்தில் பங்கு எடுக்கணும், இன்னும் அது ஆராயப்படாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஏகப்பட்ட அரிய பொக்கிஷங்கள் நம்ம நாட்டினுடைய வரலாறு பற்றி, நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம், நம்ம நாட்டுடைய விஞ்ஞான பண்டைய விஞ்ஞான வளர்ச்சி பற்றி ஆராயமாகவே இருக்குது. அதுக்கு ஆதாரம் இல்லாமல் இல்லை, ஆதாரம் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் நாம் யாரும் பணி செய்யவில்லை. அதான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். கரிகால் பெருவளத்தான் பற்றி கல்லணை கட்டினார், எல்லாம் பாடம் படிக்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டு பாடநூலில் அவர் பேரே எடுத்துட்டாங்க கல்லணையிலிருந்து. பார்த்துக்கோங்க என்ன நடக்குன்னு பாருங்கள். யாரோ இங்கிலீஷ்காரன் கட்டணும்னு எழுதியிருக்கு, பார்த்துக்கங்க எங்கே போகுதுன்னு எப்படி போகுதுன்னு. அந்த கரிகால் பெருவளத்தான் காலம் பற்றி யாருக்குமே தெரியாது. ஆனால் அது இருக்கா? இருக்கு, ஆதாரம் இருக்குது. அவர் கல்லணை கட்டுனதுக்கு ஆதாரம் இருக்கா? கல் கல்வெட்டு இருக்குது. தெலுங்கு சோழர்களுடைய கல்வெட்டு நெல்லூர் மாவட்டத்தில் இருக்குது. பதினோரு கல்வெட்டு இருக்குது கல்லணை கட்டுனதுக்கு ஆதாரம். யாருமே கண்டுபிடிக்கலையே, படிக்கவே இல்லையே. அவரோட காலம் என்ன? மெக்கன்சின்னு ஒரு ஆள் வந்தார், இங்கிலீஷ்காரர், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் வந்தார். பிரிட்டிஷ்காரர், பிரிட்டிஷ் படையில் வேலை பார்த்தார், கர்னலாக இருந்தவர். நம்ம நாடு முழுக்க ஒரிசாலேருந்து மகாராஷ்டிராலேருந்து தென் பாரதம் முழுசு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி குதிரையிலேயே மின்சாரம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, போக்குவரத்து கிடையாது, லெட்டர் போக்கு எது கிடையாது, டெலிகம்யூனிகேஷனில். அந்த மாதிரி மோசமான நிலையில் குதிரையிலே போய் இருபத்தஞ்சாயிரம் பொக்கிஷங்கள் கண்டுபிடிச்சி சேகரித்து வச்சிருக்காரு நம்ம நாட்டினுடைய வரலாறு. அதை படிக்காமல் அப்படியே கிடக்கு.
சிபி பிரவுன் அதை தன்னுடைய சொந்த சம்பளத்தில் அதெல்லாம் காப்பி பண்ணி வச்சிருக்கார். கடப்பா லைப்ரரியில் ஐம்பத்தாறு வால்யூம் இருக்குது. யாராவது படிச்சிருக்கிறோமா? இல்லை. அதில் மெட்ராஸில் ஓரியன்டல் லைப்ரரி, மேனுஸ்கிரிப்ட் லைப்ரரியில் நம்ம சென்னையில் இருக்கிறது, ஏழாவது மாடியில் அண்ணா அறிவு நூலகத்தில் இருக்குது. அதில் அவர் மெக்கன்சி ஆயிரத்தி எட்நூறில் இரநூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின அந்த ஓலை சுவடை பார்த்து கரிகால் பெருவளத்தான் காலத்தை எழுதியிருக்கார். வெண்பாவாக இருக்குது. மிக்க களி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கரிகால் வேந்துதித்து வருது. களி வருஷம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கரிகால் வே வேந்து பிறந்தார். ஐம்பத்தெட்டு வயசில் கல்லணை கட்டினார். எண்பத்தி மூணு வருஷத்தில் சோழ நாட்டை ஆட்சி செய்தார்னு இருக்குது அந்த பண்பால். நம்மளுக்கு தெரியுமோ? யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களே எத்தனை வருஷமா? பண்ணலை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் புதைந்து கிடக்கிறது. ஆகவே அது செய்யணும். நம்ம நாட்டு வருங்காலத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த நாட்டினுடைய பெருமை தெரியணும். தாங்கள் யார், எந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள், தங்களுடைய முன்னோர்கள் யாரு, தன்னுடைய அடையாளம் என்னன்னு தெரியணும். தான் எந்த நாட்டுக்காரன், தன்னுடைய பாரம்பரியம் என்ன, தன்னுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன தெரியணும். தெரியலனா அவங்க தறிகட்டு போய் இப்படித்தான் படிப்பாங்க பள்ளிக்கூட பாடத்தில். கரிகால் பெருவளத்தான் கட்டில் யாரோ இங்கிலீஷ்காரன் படிக்கிறான், அதையும் நம்புவாங்க. நாம் எடுத்து சொல்லலைன்னா வருங்காலம் என்னாகும்? இங்கிலீஷ்காரன் தான் எல்லாம் கட்டினான், கல்லணையும் அவன் தான் கட்டினான், கரிகால் பெருவளத்தான் டூப்பு சொல்லுவாங்க. அப்போ அந்த அடையாளம், அந்த வரலாறு சொல்லித்தரப்பட வேண்டும். அதற்குண்டான முயற்சி நாம் எடுக்கணும். இதுதான் சுவிட்சு. இந்த சுவிட்சு போட்டால் தான் லைட் எரியும். அப்போ அதுக்காக உண்டான முயற்சி நம்ம பண்ணணும். நீங்கள் என்ன சார் பண்ணியிருக்கீங்க எங்களுக்கெல்லாம் சொல்கிறீங்களே, இருக்கும் இல்லையா? நாங்களும் பண்ணியிருக்கோம். ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம், Research Institute of Chronology and History. அதேமாதிரி Academy on Vibrant National Arts and Scientific Heritage, Avinash, இந்த ரெண்டு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலமாக இப்போ இந்த கரிகால் பெருவளத்தான் காலமெல்லாம் நான் போய் அந்த இதில் அந்த மெட்ராஸ் லைப்ரரியில் மொத்தம் ஒரு முப்பது நாற்பதனாயிரம் பக்கம் காப்பி எடுத்திருக்கோம். சிபி ப்ரௌனில் அதில் ஒரு ஐம்பதனாயிரம் பக்கம் காப்பி எடுத்திருக்கோம். படிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாம் தான் பண்ணணும். நம்ம நான் வீடு சரியில்லைன்னா நம்ம தான் கூட்டி பெருக்கணும், நம்ம தான் சரி பண்ணணும். யாரோ வந்து பண்ண மாட்டாங்க. பண்ணணும் இப்படி தான் வெள்ளைக்காரன் கட்டினான் கல்லணேன்னு போயிடும். ஸோ நம்ம பண்ணணும், நாம் இணைந்து ஒரு குழுவாக பண்ணணும். ஏன்னா நம்ம நாட்டில் அஞ்சு லட்சம் மேனுஸ்கிரிப்ட் இருக்குது. இந்த மாதிரி கையெழுத்து பிரதிகள், பனை ஓலை பிரதிகள் இருக்குது. ரெண்டு லட்சம் கல்வெட்டு இருக்குது. எந்த மனுஷனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வாழ்க்கை பூரா கொடுத்தாலும் படிக்க முடியாது, படித்து சொல்ல முடியாது. ஆகவே நாம் ஒரு குழுவாக இயங்க வேண்டும்.
vivekanandar என்ன சொன்னார்? ராமகிருஷ்ண மடம் ஒரு குழுவாக நம்ம இயங்கணும், ஒரு ஆர்கனைசேஷன் வேணும்னு சொன்னார். ஸோ அதனால் நாம் வந்து இந்த மாதிரி ஆய்வு அமைப்புகள் வேலை செய்து, நாங்கள் இதை நடத்துகிறோன்னு சொல்லலை, நாம் நடத்துகிறோம். நாளையிலிருந்து இல்லை, இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் எல்லாரும் அதில் இணையணும், நீங்கள் பங்கு பெறணும், இது நம்முடைய அமைப்பாக மாறணும். ஆகவே உங்களை வேண்டி கேட்டுக்கிற இந்த கடமையை, தேசிய கடமையை நாம் எல்லாரும் இணைந்து பணியாற்ற வேணும். அதோடு கூட இப்போ நான் சுவாமி விவேகானந்தரை பற்றி இவ்வளோ சொன்னேன். இதை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய நட்புக்கு, சொந்தத்துக்கு நாம் எடுத்துகிட்டு போகணும், ஒவ்வொரு பள்ளிக்கும் கொண்டு போகணும். விவேகானந்தரோட பெருமை, அவருடைய தேச பற்றிய ஒரு அந்த கண்ணோட்டம், அவருக்கு எவ்வளோ தேசபக்தி இருக்கிறதோ அதே தேசபக்தி வருங்கால இளைஞர்கள் இருக்கட்டும், ஆயிரம் ஆயிரம் விவேகானந்தர்கள் இந்த நாட்டில் உருவாகணும். அந்த பணி நம்ம செய்யணும். அதோட இந்த ரிச் அவினாஷ் ரெண்டு இன்ஸ்டியூட்லேயும் நம்மெல்லாம் இணைந்து நம்ம நாட்டினுடைய தேசிய பணியை செய்யணும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதோடு நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சுவாமி விவேகானந்தர் இளைஞர் சக்தி அமைப்புக்கும்.